Hello viewers, welcome to Arusuvai food palace. இன்றைக்கி நம்ம மறந்து போன ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷை தான் சமைக்க போகிறோம். நம்ம எல்லாமே கீரைன்னு சொன்ன உடனே கீரை கடையில் என்ன கீரை இருக்கோ அதை வாங்கிட்டு வந்து தான் சமைக்கிறோங்க. ஆனால் நம்ம எல்லாருமே மறந்து போயிட்டோம் இந்த கீரையை வந்து. இந்த கீரை வந்து அவ்வளோ நன்மைகள் கொடுக்கும். இது என்ன கீரைன்னு பார்க்குறீங்களா? இது வந்து Mana thakali keerai ங்க. இந்த கீரை வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. குழந்தை பிறந்தவங்களாகட்டும், அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுக்கிறாங்க இல்லையா, இப்போல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி தான் நிறைய குழந்தைங்கள வந்து எடுக்கிறாங்க. அப்படி ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கீரை வந்து அவ்வளோ நல்லது. இந்த கீரையை வந்து சிம்பிளாக செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களோட உள்காயங்கள், வயிற்றில் இருக்கக்கூடிய புண்ணு, அதுக்கப்புறம் வாயில் இருக்கக்கூடிய புண்ணு, இந்த மாதிரி எல்லாமே நல்லாயிருங்க. இந்த கீரையெல்லாம் நம்ம ரோட்டில் பார்க்குறதால நம்ம இதை வந்து சமைக்கிறதில்ல. ஆனால் ரோட்டில் பார்த்தாலும் எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணி உப்பு போட்டு ஊற வச்சு சமைக்கலாங்க. நம்ம 10 நிமிஷம் உப்பு போட்டு ஊற வச்சு கழுவினாலே போதும். இப்போ நம்ம இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக காரத்துக்கு மிளகா எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் 10 பல் பூண்டு, ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பேனில் சும்மா கொஞ்சமாக எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து அதிகமாக சேர்க்காதீங்க கீரை பொரியலுக்கு. கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன்னு இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அதிகமாக கீரை இருந்துச்சுன்னா அவ்வளோ சேர்த்துட்டு கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிய விட்டுடலாம். நீங்கள் சப்போஸ் குழந்தை பெற்றவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா பருப்பு வகைகளை வந்து சேர்க்காதீங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு நார்மலாக செய்கிறோன்னா உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறம் கடலை பருப்பு இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காரத்துக்கு தகுந்த அளவுக்கு காஞ்ச மிளகாவையும் சேர்த்துடலாம். சேர்த்து விட்டதுக்கப்புறமா இதை ஒரே ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கலாம். காரம் வந்து குழந்தைங்க பிறந்தவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக ஒரே ஒரு மிளகா மட்டும் சேருங்க. நம்ம நார்மலாக சேர்க்கிறதால ஒரு 5 மிளகா சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சுருந்த பூண்டையுமே இதில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கி விடலாம். இது லைட்டாக கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த வெங்காயத்தையுமே நம்ம வந்து சேர்த்துடலாம். இது எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு கடுகு சேர்த்துட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டு நம்ம அந்த கீரையை போட்டு அப்படியே வதக்கிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு கூட நம்ம சாப்பிடலாம். அப்போ கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். என்னென்னா கொஞ்சம் லைட்டாக கசப்பு இருக்கும். அதனால் நம்ம இது எல்லாமே சேர்க்குறதால அந்த கசப்பு தன்மை எதுவுமே இருக்காது. இப்போ நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டோம். பாருங்கள், அது ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வந்திருக்கு இல்லைங்களா. இந்த அளவுக்கு வதக்குனாலே போதும். அதுக்கப்புறமா கீரையை வந்து ஒரு 3 வாட்டி கழுவிக்கணும். உப்பு போட்டு தண்ணியிலேருந்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு 2 தண்ணியில் நல்லா கழுவிடலாம். கழுவுனதுக்கப்புறம் சிலர் வந்து கட் பண்ணி சேர்ப்பாங்க. நம்ம வந்து இலை இலையாகவே கிள்ளி இருக்கிறதால நான் அதை அப்படியே முழுசாக சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து நல்லா பொடியாக அரிஞ்சு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுவே நல்லா வதங்கிடும்.
ஏன்னா நம்ம எலசாக கீரையை மட்டும்தான் கட் பண்ணி எடுத்திருக்கோம். ஸோ அதனால் நல்லா வதங்கிரும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய அந்த மணத்தக்காளியை வந்து எடுத்துருங்க. பழமாக சாப்பிடலாம். காய் மணத்தக்காளி வந்து அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த தக்காளி மாதிரி இருக்கிறத மட்டும் எடுத்துட்டு அந்த பூ இருந்ததுன்னா பரவாயில்ல, அதையும் சேர்த்து நம்ம போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விடலாம். இங்கே பாருங்கள், நம்ம எவ்வளோ கீரையை சேர்த்துருக்கோம் வதக்கிறதுக்கு. இது வதங்குச்சுன்னா ஒருத்தர் சாப்பிட்ற அளவுக்கு தான் வரும், அந்த அளவுக்கு கம்மியாக வதங்கிரும். அதனால் உப்பு வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா போடலாம். ஒரு 5 நிமிஷம் வதக்குனதும் இந்த மாதிரி வதங்கிருச்சு பாருங்கள். தண்ணி எதுவுமே சேர்க்கல, நான் ஜஸ்ட்டு மூடி போட்டு மூடி போட்டு வதக்குனா அந்த கீரையில் இருக்க தண்ணியிலேயே வதங்கிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அதை பொறுத்து நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப கம்மியாக சேர்க்கணும் கீரைக்கெல்லாம், அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மூடி போட்டு விட்டுடலாம். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் வந்து துருவி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு கால் மூடி தேங்காய் வந்து நல்லா துருவி எடுத்துட்டேன். தேங்காய் வந்து உங்களோட விருப்பம்தான், உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் சேர்க்கலாம், பிடிக்காட்டி நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இப்படியேவும் சாப்பிட்லாம். ஆனால் தேங்காய் சேர்த்தோன்னா அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அதனால் தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள், கீரை நல்லா வதங்கி வந்துருச்சு. இதை எப்படி பார்க்கணுன்னா அந்த கலர் வந்து மாறி இருக்கும், அந்த கீரையோட கலர். அதுக்கப்புறமா நம்ம அந்த காம்பா இருக்குது இல்லைங்களா, அந்த காம்பை வந்து லைட்டாக கையில் எடுத்து நசுக்கி பார்த்தோன்னா அது நல்லா நசுங்கிட்டு வரும். அந்த ஸ்டேஜில் இந்த கீரை வந்து நல்லா வதங்கியிருக்குன்னு அர்த்தம். என்ன ஒன்றா நடுவில் நடுவில் கலரி கொடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிருச்சுன்னா ஏற்கனவே கசப்பு கீரை, ஸோ ஃபுல்லாகவே கசப்பு எடுத்துரும். அதனால் நடுவில் நடுவில் கலரி கொடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போது நல்லா வெந்து வந்திருக்கு. இப்படி நீங்கள் அந்த காம்பை தொட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் சாஃப்டாகிட்ருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து முழுக்க முழுக்க உங்களோட விருப்பம்தான், எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து விட்டுட்டு நல்லா அந்த தேங்காய் அந்த கீரை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ வந்து ஸ்டவ்வை ஃபுல்லாக லோவாக வச்சுடுங்க. லோவாக வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த தேங்காய் சேர்க்கறதால இன்னொன்று என்னென்னா குவான்டிட்டியும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கீரை ரொம்ப கம்மியாக இருக்குது இல்லைங்களா, ஸோ இந்த குவான்டிட்டியும் அதிகமாக இருக்கும், அதே நேரம் டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வந்து ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதாங்க, Mana thakali porial வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த keerai porialஐ வந்து அடிக்கடிக்கே செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சு குழந்தை பிறந்தவங்க இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு அட்டகாசமான டிஷ்ஷோட பார்க்கலாம்.